சீமானை நீங்கள் தாக்கினீங்களா? அதாவது நீங்கள் ஃபிசிக்கலாக போய் தாக்க முடிஞ்சுதா? உங்களால் முடியல. அதான் ஈரோட்லேயே வந்து பேசுகிறாரு, உங்களை காரி துப்புறாரு, உங்களை கிழித்து தொங்க விடுறாரு, உங்கள் வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றுறாரு. அப்படின்னும் பொழுது உங்களால் எதுவும் பண்ண முடியல, வேடிக்கை தான் நீங்கள் பார்க்குறீர்கள். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீ ஆளும் கட்சி என்பதனால் உனக்கு வாக்குகள் வரும், அதை விடுத்து உனக்கு கூடுதல் வாக்கு வருவதற்கு எதுவுமே கிடையாது. ஆனால் சீமானுக்கு வரக்கூடிய வாக்குகள் seeman இதற்கு முன்னர் பெற்ற வாக்குகளை விட ஒரு வாக்கு அதிகமாக பெற்றாலும் கூட, இதுதான் நான் சொல்கிறேன், ஒரு வாக்கு அதிகமாக பெற்றாலும் கூட சீமானின் வெற்றி. என்னுடைய மனம் எங்கே இருக்கிறது? ஏன்னா seeman பக்கம் இருக்கிறது. ஏனென்றால் seeman ஒற்றை ஆளாக போராடி கொண்டிருக்கிறார் இதற்கு எதிராக, இந்த அராஜக ஆட்சிக்கு எதிராக, இந்த அராஜக கட்சிக்கு எதிராக, இந்த பொறுக்கிகளுக்கு எதிராக seeman போராடி கொண்டிருக்கிறார் தனி ஒரு ஆளாக. இதை நான் வரவேற்கிறேன் என்பதை கடந்து இதற்கு என்னால் முடிந்ததை நான் செய்வேன். சீமானின் எளிய பெரிய பணம்லாம் செலவு பண்ணல, பெரிய அளவுக்கு உன்ன அளவுக்கு பாடோடபம்லாம் பண்ணல, எதுவுமே பண்ணாமல் எளிய முறையில் அந்த மக்களிடம் சென்று வாக்குகளை சேகரித்து, அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் வந்து அங்கே தங்கியிருக்காங்க. எங்கே ஒரு சத்திரத்தில் தங்கியிருக்காங்க.
சத்தத்தில் தங்கியிருக்காங்க.
அந்த சத்திரத்தில் அவங்களே பொங்கி சாப்பிட்றாங்க, கூட வந்திருக்கவங்களுக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட போய் கேட்குறாங்க, வாக்குகள் கேட்குறாங்க. ஒரு ஜனநாயகத்தில் இயல்பாக நடக்க வேண்டும் என்று நாம் வரவேற்க வேண்டிய விஷயங்கள் இவையெல்லாம். அதை தான் பண்ணுறாங்க. உன்னை மாதிரி அங்கங்கே போய் கொலுசு கொடுக்குறேன், கம்மல் கொடுக்குறேன், காசு கொடுக்குறேன், இப்படின்லாம் எதுவும் பண்ணலையே. இதையெல்லாம் செய்யாமல் அவர்கள் அந்த வாக்குகளை பெறுகிறார்கள் என்றால் இது சீமானுக்கு கிடைத்த வெற்றி தானே. seeman தனியாக தான் இருப்பேன்னு சொல்கிறார்ல, அவர் அண்ணா திமுகவையும் எதிர்க்கிறேன் திமுகவையும் எதிர்க்கிறேன்னு சொல்கிறார்ல. அப்போது இந்த இரண்டு கட்சிகளையும் எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு எதிரான வாக்குகளை சிதறடிக்கிறார்னு தானே பொருள். அப்போ உங்களுக்கு எதிராக வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய seeman எப்படி பாஜகவுடைய பி டீமாக இருக்க முடியும்?
இல்லை, இதில் எழக்கூடிய இன்னொரு சந்தேகம் என்னன்னா,
இன்னும் சொல்ல வேண்டும் என்றால்,
அரசியல் கருத்து நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், குட்.
சார், நேற்று ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் naam tamilar வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. அதை வந்து தடுக்கிற விதமாகவும் naam tamilar அவர்களுக்கு வந்து வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லிட்டோம் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதை வந்து தட்டி கேட்கும்போது தகாத வார்த்தையில் வந்து நாம் தமிழரை திட்டியும் பெட்ரோல் குண்டு வீசுவ நீ பிரச்சாரத்துக்கு வந்தா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து மக்கள் என்ன சமூக வலைத்தளங்களில் பேசுறாங்கன்னா, இவ்வளோ வந்து அவதூறுகளும் இவ்வளோ பிரச்சனைகளும் வெடிக்குது, இந்த தேர்தல் நடக்குமா நடக்காதான்ற ஒரு சந்தேகத்தையும் எழுப்புறாங்க. இந்த தேர்தலை இது பாதிக்குமா சார்?
தேர்தல் நடக்கும். இந்த மாதிரியான ஒரு சில நபர்கள் பேசக்கூடிய விஷயங்கள், அதாவது நாங்கள் பெட்ரோல் குண்டை வீசுவோம், அது இது இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இது மாதிரி இந்த பெரியாரிஸ்ட் கும்பல் அதான் சொல்கிறேன், இந்த பெரியாரிஸ்ட் கும்பல் இந்த மாதிரி நிறைய பேசி அடி வாங்கியும் இருக்காங்க.
ஆல்ரெடி
ஏத்தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஈவேரா கும்பல், இந்த தீகா கும்பல், இவர்கள் காமராஜருக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று சொன்ன காலத்திலும் கூட அப்பவும் அடி வாங்கினாங்க. யார்? காமராஜர் முதலமைச்சராக இருந்த பொழுது கூட இந்த தீகா கும்பல் அடி வாங்கியது. ஆனாலும் வெக்கமில்லாமல் அவர்கள் அந்த காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். ஏனென்னா அவங்களுக்கு கோபம் வந்து திரு அண்ணாதுரை அவர்கள் மேலே, அதனால் அதையும் சகித்து கொண்டு அடி வாங்கிக்கிட்டும் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பக்தவத்சலம் ஆட்சி, பக்தவத்சலம் ஆட்சியிலும் இவர்கள் அடி வாங்கினார்கள். இப்படியே உதார விட்டு பேசிக்கிட்டு இதே மாதிரி அத்துமீறல் பண்ணுவோம், அது பண்ணுவோம், காலித்தனம் பண்ணுவோம், அது அது ஆச்சா போச்சா, இதெல்லாம் சோடா பாட்டில் விட்டு எறிவோம், இதெல்லாம் பேசி அப்போவும் இதே மாதிரி அடி வாங்கினானுங்க. அடுத்து திரு அண்ணாதுரை அவர்கள் ஆட்சி, அப்போவும் உத வாங்கினானுங்க காலி பயல்கள். இன்ஃபேக்ட் ஈவேராவே சொல்லியிருக்காரு, திமுகவை சேர்ந்த காலி பயல்கள் என்னுடைய கூட்டத்தை எல்லாம் நடத்த அனுமதிப்பது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் திமுக உருவான அந்த காலகட்டத்தில் என்னை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டினார் அண்ணாதுரை அப்படின்னு சொன்னது ஈவேரா. அண்ணாதுரை உடனே நான் நீதிமன்றத்துக்கு போகிறேன்னு சொல்கிறார். நீதிமன்றத்துக்கு போகிறேன்னு சொன்ன உடனே ஈவேரா அதை பின்வாங்குகிறார். நான் அவரை சொல்லவில்லை, அவரை குறிப்பிட்டு சொல்லவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவுதான் இவனுங்க டக்கு. சரியா? சரி, அண்ணாதுரையோடு நின்றுச்சா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் தொடருது கருணாநிதி ஆட்சி காலத்துலேயும் இதே மாதிரி அடி வாங்கினானுங்க அதிகமாக பேசி. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலேயும் உத வாங்கினானுங்க. சரியா? இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க உத வாங்குறது ஒன்றும் இன்றைக்கி நேற்று கிடையாது, எப்பவும் உத வாங்கிட்டு தான் இருந்திருக்கானுங்க. கருணாநிதி 2006லேருந்து 2011 முதலமைச்சராக இருந்தபொழுது இதே அது என்ன தந்தை பெரியார் திராவிட கழகமாக தா பே தி கா, இந்த தா பே தி கா உத வாங்கியது. அவங்க மட்டும் வாங்கலை. அப்போது ஈவேரா சிலையும் உடைக்கப்பட்டது. ஈவேராம் சேர்த்து உத வாங்கினார் திமுகவினரிடம்.
அதுதான் இப்பயும் நடந்திருக்கு.
சரியா? ஸோ நாம் என்ன இங்கே சொல்ல வரோம்னா, இவங்க இந்த மாதிரி கூவிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து எடுபட போகிறதில்ல. மக்கள் மத்தியில் இன்றைய தேதியில் அனைவரும் அலசி ஆராயப்படுவார்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, சரியா? நான் வன்முறையில் ஈடுபடுவேன், நான் பெட்ரோல் குண்டை வீசுவேன், நீ எதை வேணாலும் வீசு.
இல்லை சார், அதை தான் சார் கேட்க வந்தேன். போலீஸார் இருக்கும்போது பெட்ரோல் குண்டு வீசும், இதுக்கு முன்னாடி வீசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அந்த காணொலி வந்து நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு.
ஏங்க இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த சமயத்தில் ராணிப்பேட்டையில் காவல் நிலையத்தில் சிப்காட்டில் காவல் நிலையத்துக்குள்ளே பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்கங்க. சரியா? இது வந்து ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லாரும் பேசிட்டு போகக்கூடிய விஷயமாயிடுச்சு. நாம் கேட்கக்கூடியது என்னென்னா, நீ பெட்ரோல் குண்டை வீசு, உன்னை விட அதிகமான அணுகுண்டையெல்லாம் நாங்கள் வீசியிருக்கோம். சரியா? 2001 இதே கருணாநிதியோட அலுவலகம், எம்எல்ஏ அலுவலகத்துக்குள்ளே வந்து செங்கலை விட்டு வீசியவன் தான் நான்.
சரி, இதெல்லாம் ஒரு பெருமையா?
இல்லை ஆனால் வந்து
நீ எல்லாம் ஒரு எம்எல்ஏவா? சேப்பாக்கத்தையும் எம்எல்ஏ ஆகிட்டார். நீ எல்லாம் ஒரு எம்எல்ஏவா? உனக்கெல்லாம் எதுக்கு ஒரு அலுவலகம் அப்படின்னு சொல்லி செங்கலை வீசியவன் நான். இப்போ என்ன அதில்? இப்போ அதுக்கு என்ன சொல்ல வரீங்க, என்ன பண்ண வரீங்க?
இல்லை சார்,
சாதாரணமாக ஒரு ரோட்டில் போகிறேன், நானே வீசுகிறேன் செங்கலை, எதுக்கு? நீ ஒரு அயோக்கியன், நீ எல்லாம் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகி நீ எல்லாம் வந்து எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார போறியா அப்படின்னு வீசுகிறேன். இதில் என்ன பெருமை இருக்க முடியும்?
இல்லை இப்போ seeman அவர்கள் வந்து தன்னை கருத்தீரை தான் வந்து வெடிகுண்டா வீசுவேன்னு சொல்லி சொன்னார். அதுக்கு மட்டும் வழக்கு பதிவு செஞ்சாங்க. இந்த விவகாரத்தில் வந்து போலீஸாரும் வந்து மௌனம் காக்குறாங்களே சார்.
வேறு வழியே கிடையாது. காவல்துறை முழுவதுமாக இன்றைக்கி நீ செய்திகளை பார்த்தீங்களா இல்லைன்னு தெரியல, ஏடிஜிபி பெண்மணியே போய் கதறாங்களே நீதிமன்றத்தில், எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு.
உயிருக்கு உத்தரவாதம் என்ன பேசியிருந்தாங்க.
அப்புறம் ஒரு ஏடிஜிபிங்க, ஏடிஜிபின்றது என்ன? டிஜிபி, அது கீழே இருக்கக்கூடிய பதவி தான் டிஜிபின்றது உச்சபட்ச பதவி, அது கீழே இருக்கக்கூடிய பதவி தான் ஏடிஜிபி. ஏடிஜிபியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியே போயிட்டு எனக்கு வந்து உத்தரவாதம் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வேற என்ன சொல்வீங்க? எங்கே போகிறது சட்டம் ஒழுங்கு?
அப்போ இவர் மேலே மட்டும் ஏன் சார் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க, seeman மீது மட்டும்?
ஆமாம், என்ன அவர் பேசுகிறார்ல, இவர்களை காரி துப்புறார்ல, இவர்களை கேள்வி கேட்குறாருல, அதனால் நீங்கள் அதை செய்கிறீங்க, அவ்வளவுதான். ஏன்னோ எதுவுமே தெரியாத மாதிரி. அதாவது தமிழ்நாடு எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் அரசியல் எப்படி இருக்குது, எதுவுமே தெரியாத மாதிரி வந்து அப்படியே வந்து கேட்குறீங்களே, ஃபேரக்ஸ் பேபி மாதிரி ஒரு ரொம்ப முகத்தை வைத்து கொண்டு நீங்கள் கேட்குறீங்களே கேள்வி, எனக்கு புரியலையே.
இல்லை சார், தேர்தல்
உங்களுக்கு தெரியாதா என்ன நடக்குது? நீங்கள்
இல்லை சார், நார்மல் டேவாக இருக்க பரவாயில்ல, ஒரு தேர்தல் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுறது அதுவும் வந்து பொதுமக்களுக்கு வந்து பங்கம் விளைக்கிற வேலை தானே.
இது என்னமோ இன்னைக்கு நேற்று விடுறாங்களா? நடமாட முடியாதுன்னாங்க seeman, நடமாட முடியாதுன்னாங்க, நடமாடிட்டு தான் இருக்கார். seeman ஈரோட்டு பக்கமே வர முடியாது, ஈரோட்டில் பிறந்த ஈரோட்டு கிழவன் என்றார்கள். நீ ஈரோட்டு கிழவனாரு இல்லை வேற ஒரு ஊர் கிழவனாரு, நான் அங்கே தாண்டா வருவேன், அங்கேயே வந்து உண்டா அயோக்கிய பையன் தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு seeman வந்தார். என்ன பண்ண முடிஞ்சுச்சு உன்னால?
ஒன்றும் பண்ண முடியல.
அப்புறம் என்ன?
ஆனால் வந்து வன்முறையை தூண்டுற விதமாக பேசுனது நேற்று தாபதிகாவினர் தான். ஆனால் வந்து கொளத்தூர் மணி என்ன சொல்றாருன்னா, seeman வந்து அனுதாப ஓட்டுக்காக வன்முறை வந்து தூண்டுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து seeman மீது வைக்கிறாரு.
சரி, என்ன அனுதாப ஓட்டு வரும்?
அது எப்படி சார் ஏற்றுக்கிறது? அவர் சொல்றாரு.
எப்படி அனுதாப ஓட்டு வரும்? எனக்கு புரியலையே. சீமானை நீங்கள் தாக்கினீங்களா? அதாவது நீங்கள் ஃபிசிக்கலாக போய் தாக்க முடிஞ்சுதா? உங்களால் முடியல. அதான் ஈரோட்லேயே வந்து பேசுகிறாரு, உங்களை காரி துப்புறாரு, உங்களை கிழித்து தொங்க விடுறாரு, உங்கள் வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றுறாரு. அப்படின்னும் பொழுது உங்களால் எதுவும் பண்ண முடியல, வேடிக்கை தான் நீங்கள் பார்க்குறீர்கள். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீ ஆளும் கட்சி என்பதனால் உனக்கு வாக்குகள் வரும், அதை விடுத்து உனக்கு கூடுதல் வாக்கு வருவதற்கு எதுவுமே கிடையாது. ஆனால் சீமானுக்கு வரக்கூடிய வாக்குகள் seeman இதற்கு முன்னர் பெற்ற வாக்குகளை விட ஒரு வாக்கு அதிகமாக பெற்றாலும் கூட, இதுதான் நான் சொல்கிறேன், ஒரு வாக்கு அதிகமாக பெற்றாலும் கூட சீமானின் வெற்றி.
சீமானின் எளிய பெரிய பணம்லாம் செலவு பண்ணல, பெரிய அளவுக்கு உன்ன அளவுக்கு பாடோடபம்லாம் பண்ணல, எதுவுமே பண்ணாமல் எளிய முறையில் அந்த மக்களிடம் சென்று வாக்குகளை சேகரித்து, அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் வந்து அங்கே தங்கியிருக்காங்க. எங்கே ஒரு சத்திரத்தில் தங்கியிருக்காங்க.
சத்திரத்தில் தங்கியிருக்காங்க.
அந்த சத்திரத்தில் அவங்களே பொங்கி சாப்பிட்றாங்க, கூட வந்திருக்கவங்களுக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட போய் கேட்குறாங்க, வாக்குகள் கேட்குறாங்க. ஒரு ஜனநாயகத்தில் இயல்பாக நடக்க வேண்டும் என்று நாம் வரவேற்க வேண்டிய விஷயங்கள் இவையெல்லாம். அதை தான் பண்ணுறாங்க. உன்னை மாதிரி அங்கங்கே போய் கொலுசு கொடுக்குறேன், கம்மல் கொடுக்குறேன், காசு கொடுக்குறேன், இப்படின்லாம் எதுவும் பண்ணலையே. இதையெல்லாம் செய்யாமல் அவர்கள் அந்த வாக்குகளை பெறுகிறார்கள் என்றால் இது சீமானுக்கு கிடைத்த வெற்றி தானே.
நிச்சயமா.
இதை எப்படி நீங்கள் இல்லைன்னு மறுக்க முடியும்? இத்தனை ஆளு, படை, சேனை, அதிகாரம் இதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் seeman இருக்கிறார். இந்த ஆளு, படை, சேனை, அதிகாரமா சீமானா அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் வந்து புறக்கணிக்கணும்னு தான் நினைப்பேன். ஏன்னா என்னுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். என்னுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதுதான் நான் ஏற்றுப்பேன். ஆனால் என்னுடைய மனம் எங்கே இருக்கிறது? ஏன்னா seeman பக்கம் இருக்கிறது. ஏனென்றால் seeman ஒற்றை ஆளாக போராடி கொண்டிருக்கிறார் இதற்கு எதிராக, இந்த அராஜக ஆட்சிக்கு எதிராக, இந்த அராஜக கட்சிக்கு எதிராக, இந்த பொறுக்கிகளுக்கு எதிராக seeman போராடி கொண்டிருக்கிறார் தனி ஒரு ஆளாக. இதை நான் வரவேற்கிறேன் என்பதை கடந்து இதற்கு என்னால் முடிந்ததை நான் செய்வேன்.
இல்லை சார், இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஒரு கட்சிக்கு எதிராக வந்து இவ்வளோ அநீதிகள் வந்து இன்னைக்கு இயக்கப்படுதுன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பார்த்துட்டு வராங்க. ஆனால் எந்தவித அச்சமுமே இல்லாமல் திமுக வந்து செயல்படுது சார். ஏன்னா அடுத்த வருஷம் வந்து சட்டமன்ற தேர்தல் இருக்கு.
அவங்க ஆட்சியில் இருக்காங்கங்க.
இன்னும் ஒரு வருஷம் தானே சார் இருக்கு.
அவங்க ஆட்சியில் இல்லைன்னாலுமே அவங்களுக்கு எந்த வித கூச்ச நாச்சமும் இருக்காது. இப்போ இந்திரா காந்தி வந்து போய் தாக்கினாங்கல்ல, இவங்க ஆட்சியில் இருந்தாங்க, எதிர்கட்சியில் தானே இருந்தாங்க, தாக்கினாங்கல்ல, கொச்சையாக பேசினாங்கல்ல, மேடையில் ஏறி மாதவிடாய் ரத்தம்னு பேசினவங்க தானே இவங்க.
கொச்சாவும் பேசியிருந்தாங்க. நிச்சயமா.
ஸோ இப்படி பேசிய உண்மையில் மாதவிடாய் ரத்தம் யாருன்னா இவர்கள் தான்.
ஏன் சார்?
அப்படிப்பட்ட கழிவுகள் தான் இவர்கள். சரியா? அப்படிப்பட்ட கழிவுகளான இவர்கள் நான் சொல்கிறேன். ஏனென்றால் இவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து மாதவிடாய் ரத்தம் என்று சொன்னார்கள். அதாவது அவர் தலையில் அடிபட்டு வந்த ரத்தத்தை பார்த்து மாதவிடாய் ரத்தம் என்று சொன்னார்கள். நான் சொல்கிறேன், மாதவிடாய் ரத்தம் தான் இவர்கள்.
கழுவி கழிக்கப்பட வேண்டியவர்கள் இவர்கள். சரியா? இப்படிப்பட்ட இவர்கள் வந்து என்னென்ன முயற்சிகளை எல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் எல்லாரெதிரையும் செய்வார்கள். அதை நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்ற. அதையும் கடந்து நாம் செயல்படுவோம்னு இருக்கக்கூடிய தலைவராக seeman இருக்கிறார். அவ்வளவுதான்.
சார், இதை தொடர்ந்து இவ்வளோ நாட்களாக வந்து மௌனம் காத்த திருமாவளவன் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியாரை விமர்சித்தால் விசிகா வேடிக்கை பார்க்காது.
சரி, பார்க்காத, கண்ணை முடிக்கோ.
ஏன் சார் அவர் அவரோட எதிர்வினையை செலுத்துறாருல்ல சார்.
உன்னால் வேடிக்கை பார்க்க முடியல, உன்னால் வேடிக்கை பார்க்க முடியல, கண்ணை முடிக்க.
இல்லை, வேடிக்கை பார்க்க முடியாதுன்னா எதை சொல்கிறாரு சார் அவர்? என்ன மீன்?
தான் சொல்கிறேனே, வேடிக்கை பார்க்க முடியல, கண்ணை முடிக்க. ஈவேரா ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லையே. ஏன் கருணாநிதி விமர்சித்த போது நீ ஏன் கொண்டாடின? கருணாநிதி நீ கொண்டாடலையா? இதே ஈவேராவை கருணாநிதி விமர்சிக்கலையா? இதே ஈவேராவை உன்னுடைய கட்சியை சேர்ந்த எம்பி ரவிக்குமார் விமர்சிக்கலையா? அப்பொழுதெல்லாம் ஏன் கொண்டாடின? 9 மாதங்கள் எழுதினீங்களே கட்டுரை தாய்மண் பத்திரிகையில், ஏன் எழுதினீங்க? இதே ஈவேராவுக்கு எதிராக விமர்சிச்சு நீங்கள் எழுதலையா? நீங்கள் மட்டும் தான் விமர்சிக்க முடியுமா? வேற யாரும் விமர்சிக்க கூடாதா?
திமுக கூட்டணி கட்சியில் விமர்சிக்கலாம், இப்போ வேற யாரும் விமர்சிக்கலாம்.
அதைத்தான் நான் சொல்கிறேன். திமுகவை விட கொடுமையாக கடுமையாக ஈவேராவை யாராவது விமர்சிக்க முடியுமா என்றால் யாருமே இல்லை. வேடிக்கையெல்லாம் பார்க்க முடியாது. அயோக்கியர்கள் விமர்சிக்கிறார்கள். அப்போ களைந்தெடுத்த அயோக்கியன் கருணாநிதி. ஈவேராவை விமர்சிக்கவில்லை என்றாலும் கூட ஈவேராவை கடுமையாக விமர்சித்தார் கருணாநிதி. ஈவேராவை கடுமையாக விமர்சிக்கவில்லை என்றாலும் கூட கருணாநிதி கடைந்தெடுத்த அயோக்கியன்தான், அது வேற விஷயம். ஆனால் உன்னுடைய கூற்றுப்படி ஈவேராவை விமர்சிப்பவர்களாம் அயோக்கியர்கள் என்றால் கருணாநிதி தான் முதன்மை அயோக்கியன். அதிகமாக விமர்சித்தது கருணாநிதி தான். இப்போ என்ன அதுக்கு?
அப்போல்லாம் சைலண்டாக இருந்துட்டாரு, அது இப்போ வரைக்கும் எதிர்வினை பேசுறாரு.
அதான் நானும் கேட்குறேன். அதாவது நீங்கள் எந்த தவறையும் நீங்கள் செய்யலாம், நீங்கள் தவறு என்று சொல்லக்கூடியது நீங்கள் செய்யலாம், மற்றவங்க செய்யக்கூடாது. நாங்கள் பேசலாம், நீங்கள் பேசக்கூடாது. நீ யார் அதை முடிவு பண்ணுறதுக்கு?
ஆனால் seeman அவர்கள் பேசினா மட்டும் அப்படி கொதிக்கிறாரு சார். திமுக மட்டும் அவ்வளோ கொதிக்கிறாரு.
அதைத்தான் நான் சொல்கிறேன். நீ யார் அதை முடிவு பண்ணுறதுக்கு? நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம். ஈவேரா என்பது பொது பார்வையில் இருக்கக்கூடிய நபர் தானே. அப்புறம் அவர் என்ன விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட நபரா? அவரை விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
பெரியாரே சொல்லியிருக்காரு, விமர்சிப்பாங்க எதிர்காலத்தில், அவரே தான் சொல்லியிருக்காரு.
அது என்ன பெரியாரே சொல்லியிருக்காரு. அவர் யார் சொல்கிறதுக்கு?
அவர் சொல்லியிருக்காருல்ல சார்,
சொல்லிட்டு போட்டோம். என்ன இப்போ
அவர் சொன்ன கருத்தையே இவங்க ஏற்க மாட்டாங்களே சார்.
அது ஏற்றுக்கோ ஏற்றுக்காம போ, எங்களுக்கு என்ன வந்தது?
ம்.
எங்களை பொறுத்தவரைக்கும் பொது பார்வையில் இருக்கக்கூடிய ஒருத்தனை நாங்கள் விமர்சிப்போம். என்ன பண்ணுவேன்?
உன்னால் பார்க்க முடியல, வேடிக்கை பார்க்க முடியாது என்றால் பார்க்காதே. இன்னும் கஷ்டமாக இருந்தால் போய் கடலில் குதி, அவ்வளவுதான்.
சார், இதை தொடர்ந்து சார், இப்போது ஒரு கட்சியை வந்து இவ்வளவு வந்து அடக்குமுறைக்கு உண்டாக்குறாங்க, இவ்வளோ இழிவாக பேசுகிறாங்க, மிரட்டல்கள் விடுறாங்க, பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஈரோடு களத்தில் வந்து seeman அவர்களுக்கும் நாம் தமிழருக்கும் எந்த அளவுக்கு சார் ஒரு சாதகமான பாதையை ஏற்படுத்தும்?
ஒரு இடைத்தேர்தலில் மக்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்பது அப்படின்றது பரவலாக அது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதனால் ஆளுங்கட்சி வெற்றி பெறப் போகிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவ்வளவு ஒடுக்குமுறைக்கு மத்தியிலும் seeman இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தது என்பது பாராட்டக்குரியது. கடந்த முறை seeman பெற்ற வாக்குகளை விட அதிகமாக வாக்குகளை பெறுவார் என்பது என்னுடைய நம்பிக்கை. அவ்வளோதான்.
ஏன்னா கொளத்தூர் மணி தான் சொல்லியிருந்தாரு, ஈரோடு இடைத்தேர்தல்னால நாங்கள் வந்து சைலண்டாக இருக்கோம், அதுக்கு பின்னாடி நாங்கள் வந்து கண்டிப்பாக எதிர்வினை ஆற்றுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னார்.
ஆடு முடிஞ்சதை பிடுங்க.
ஆனால் இப்போ
உன்னை யார் பிடுங்க வேணாம்னு சொன்னது? வா வந்து பிடுங்கு. நீ இடைத்தேர்தலுக்கு முன்னாடி பிடிங்கினாலும் சரி, இடைத்தேர்தலுக்கு அப்புறம் பிடிங்கினாலும் சரி, உன்னால் முடிஞ்சதை பிடுங்கு. யார் வேண்டாம்னு சொன்னது? வா.
இல்லை, அவரே இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு சார்,
ஏன்னா அவரே என்ன கொளத்தூர் மணி என்ன பெரிய பராக் ஒபாமாவா? அவரே சொல்லிவிட்டார், அவரே பேசிவிட்டார்னா அவன் பேசினா என்ன இப்போ?
இல்லை, அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு, அதே ஸ்டேட்மெண்ட்டை வந்து மீறி அவங்க ஆளுங்களே வந்து செயல்படுறது எப்படி சார்?
அதான் நான் சொல்கிறேனே, உன்னால் முடிஞ்சதை பிடுங்குப்பா. நாங்கள் தான் பேசிட்டோம்ல, தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இனி அதிகம் பேசுவோம்னு சொல்கிறோம்ல, முடிஞ்சதை பிடுங்கு.
ம். ஆனால் இந்த களத்தில் சார் பாஜக பின்வாங்கிருச்சு, அதிமுக வந்து ஜனநாயகமாக நடக்காதுன்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டாங்க. அதை மீறி தான் வந்து சரி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நாங்கள் வந்து போட்டிடுறோம்னு சொல்லிட்டு நாம் தமிழர் வந்து களத்துக்கு வந்தால் பாஜகவோட பி டீம் தான் நீ அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சதுக்கு நேற்று அதுக்கும் ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு ராமன்.
நீங்கள் எந்த B team, C team, A டீம்னு பேசினாலும் அது இனிமேல் மக்கள் மத்தியில் எடுபட போவதில்லை. சரியா?
ம்
seeman அதிமுகவுடன் களம் சேர்ந்து பார்க்க போவதில்லை. அப்போ seeman தனியாக களம் காண்கிறார் என்றால், அதுவும் அவர் திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் குறிவைக்கிறார் என்றால், அப்போ அது தெளிவாக திமுகவுக்கு தானே அது பலம் சேர்க்குது.
ம்
நீங்கள் அந்த கூட்டணியோட இருக்கீங்க, உங்கள் கூட்டணி உடையாத கூட்டணின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ உடையாத கூட்டணிக்கு எதிராக உடைந்த ஒரு கூட்டணியாக தானே இருக்குது. seeman ஏதாவது சொன்னாரா நான் திமுகவோட சேரப்போகிறேன்னு?
இல்லை
seeman சொன்னாரா நான் பாஜகவுடன் சேரப்போகிறேன்னு? அப்போ பாஜக தனியாக களம் காண்கிறது, seeman தனியாக களம் காண்கிறார், விஜய் தனியாக களம் காண்கிறார், அண்ணா திமுக தனியாக களம் காண்கிறது என்றால் திமுகவுக்கு தானே சாதகம். அப்போ seeman உண்மையில் திமுகவுக்கு தானே உதவி கொண்டிருக்கிறார்.
சரி,
அப்புறம் நீ எப்படி பாஜகவின் பி டீம்னு சொல்கிறீங்க?
திமுக பி டீம் சொல்ல முடியாது.
பாஜக உங்களை எதிர்க்கிறதுன்னு சொல்கிறீங்க. பாஜக உங்களை எதிர்க்கிறது. பாஜக உங்களை எதிர்க்கிறது என்றால் உங்களை வீழ்த்த வேண்டும். உங்களை வீழ்த்த வேண்டும் என்றால் உங்களுக்கு எதிரான வாக்குகளை சிதறடிக்க கூடாது. கரெக்டா? இதான லாஜிக்கு.
ம்.
அப்போது seeman தனியாக தான் இருப்பேன்னு சொல்கிறார்ல, அவர் அண்ணா திமுகவும் எதிர்க்கிறேன் திமுகவும் எதிர்க்கிறேன்னு சொல்கிறார்ல, அப்போது இந்த இரண்டு கட்சிகளையும் எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு எதிரான வாக்குகளை சிதறடிக்கிறார்னு தானே பொருள்.
நிச்சயமா.
அப்போ உங்களுக்கு எதிராக வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய seeman எப்படி பாஜகவுடைய பி டீமாக இருக்க முடியும்?
இல்லை, இதில் எழக்கூடிய இன்னொரு சந்தேகம் என்னன்னா சார்,
இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய பி டீமாகத்தான் அவர் இருக்க வேண்டும். அப்படி உங்களுடைய லாஜிக் படி பார்த்தா அப்படி அவர் கிடையாது. உங்கள் லாஜிக் படி பார்த்தா திமுகவுடைய பி டீமாக தான் இருக்கு. ஏன்னா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை தானே பிரிக்கிறார் seeman, புரிஞ்சுதா?
ம்.
அப்போ பயப்பட வேண்டியது, அச்சப்பட வேண்டியது, ஆதங்கப்பட வேண்டியது யாரு? அண்ணா திமுக. அவங்க எதுவுமே சொல்லலையே.
இதில் இந்த பி டீம்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல சார். இப்போது தேர்தல் ஆணையம் வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்கிறதே திமுக தான். ஆனால் இந்த தேர்தலில் வந்து திமுக ஆதரவாக தான் செயல்படுறாங்கன்னா அப்போ பாஜகவோட பி டீம் தான் திமுகன்ற மாதிரி தானே சார் ஒரு போக்கு போகுது.
அதுதான் ஊரறிந்த விஷயமாச்சு,
ஆனால் அவங்க அதை ஏற்றுக்காம வந்து,
ஊருக்கே தெரியுது இவங்க ரெண்டு பேருக்குள்ள கள்ள உறவுன்னு. சரியா? ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா, இங்கே உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டேன், நான் எழுதக்கூடாது, உன்னை வச்சு நான் பழைப்பேன், என்னை வச்சு நீ பழைச்சிக்க அப்படின்றதான் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உடன்படிக்கை.
ஆனால் இவங்க இங்கே பாஜக திட்டுறாங்க, அவங்க அங்கே திமுகவையும் இங்கே காங்கிரஸ் கூட்டணியும் திட்டுறாங்க, அதை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. அது சார்
அதுதான் பண்ணி ஆகணும். நான் சனாதனத்துக்கு எதிராக பேசுவேன், அதனால் தமிழ்நாட்டில் எதுவும் பாதிப்பும் கிடையாது. ஆனால் மத்திய பிரதேசத்துலேருந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து எல்லா இடத்துலையும் பாதிப்பு ஏற்படும், அதை வச்சு நீ பழைச்சிக்க.
தமிழே இப்படி ஒரு பிளாக் மேப் இருக்குது சார்.
இது இவங்களுக்குள்ள வந்து ஒரு உடன்படிக்கை. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய ரகசிய உடன்படிக்கை என்னன்னா, நான் வந்து உனக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் இங்கே வீராவேசமாக நான் பேசுறதெல்லாம் நீ வடக்கில் பயன்படுத்திக்க. எதுக்கு? இந்துக்களை எல்லாம் ஒன்றிணைப்பதற்கு நீ பயன்படுத்திக்க.
இங்கே இருக்கு.
ஏன்னா சனாதனம் என்பது அங்கே இங்கே எப்படி பார்க்கப்படுகிறது, இங்கே எப்படி பார்க்கப்படுகிறதுன்னு நிறைய இருக்கு. அப்போ சனாதனம் என்பதனை எதிர்த்து, சனாதனம் என்பதா என்றால் இந்துக்கள் தான். வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சனாதனம்னாலே இந்துக்கள் தான். அப்போ சனாதனத்துக்கு எதிராக நான் பேசி சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னால் இந்துக்களை ஒழிப்பேன் என்று சொல்வதற்கு சமம். நான் இந்த வார்த்தையை விட்டுறேன், நீ எங்க அதை பயன்படுத்திக்க. எதுக்கு எதிராக? காங்கிரஸ்க்கு எதிராக பயன்படுத்திக்க. ஏன்னா காங்கிரஸ் திமுகவோட இருக்கு,
அப்போ கேஸ், இப்போ அந்த கேஸ் போட்டதெல்லாம் சும்மா கண் துடைப்புக்கு தான்.
எல்லாம் சும்மா நாடகம். நீ அங்கே பயன்படுத்திக்க. பதிலாக என் மேலே எதுவும் நீ வந்து நான் 30,000 கோடி அடிச்சுட்டு போகிறோம், 40,000 கோடி அடிச்சுட்டு போகிறோன்னா எதுவும் கேள்வி கேட்காது. இவ்வளவுதான் இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒப்பந்தம்.
சரி, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். சீமானவர் வந்து சீமானவர் வந்து அரைவேக்கத்தனமான அரசியல் வந்து பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் குறிப்பிட்டிருக்காரு. எதை சார் அவர் சொல்றாரு?
அவர் முழுவேக்காடுத்தனமாக செய்கின்ற காரணத்தினால் மற்றவர்களையும் அறவைக்காடு என்று சொல்கிறார். நான் கேட்கறது என்னன்னா, திருமாவளவனை பார்த்தே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 2 மாதங்களுக்கு முன்னர் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. என்னது?
மது புத்தக நிகழ்ச்சி சொன்னீங்க,
அம்பேத்கருடைய புத்தக நிகழ்ச்சி.
அந்த புத்தக நிகழ்ச்சி என்னது? அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா. இந்த விழாவை நடத்தியவர் யார்? அன்றைக்கு திருமாவளவனுடைய கட்சியில் இருந்த ஆதவ் அர்ஜுன் அவர் அந்த நிகழ்ச்சி நடத்துறாரு. அங்கே விஜய் வந்து வராரு. சரியா? விஜய் அங்கே வரும்பொழுது நான் அந்த மேடையில் இருந்தால் அது அரசியல் ரீதியாக பல பிரச்சனைகளை உண்டாக்கும் என்கிற காரணத்தினால், அது கூட்டணிக்கு பிரச்சனையை உண்டாக்குவதற்காக செய்யப்படுகின்ற சதி என்ற காரணத்தினால் நான் அங்கே வரவில்லை. சொன்னது யாரு?
திருமாவளவன்.
திருமாவளவன். சரி, முடிஞ்சா? அதே ஆதவ் அர்ஜுன் இன்றைக்கு விஜய் நடத்தக்கூடிய கட்சியில சேர்ந்திருக்காரு. திருமாவளவனோட கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்டு, அதாவது நீக்கப்பட்டு, இடைநீக்கம் செய்யப்பட்டு அங்கிருந்து நான் வெளியேறுகிறேன் என்று சொல்லி அவர் வந்து விஜயோட கட்சியில் இருக்கார். விஜயோட கட்சியில சேர்ந்த அன்னைக்கே திருமாவளவன் வந்து பார்க்கிறாரு.
திருமாவளவன் அவர்களை வந்து
அதே அம்பேத்கர் விழாவில் வெளியிட்டு அதே நூலை அவரிடம் கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொண்டு திருமாவளவன் சொல்கிறார் என்னன்னு, அரசியல் நாகரிகத்திற்கு இதுதான் பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்ட்டு. நீ புத்தக விழாவுக்கு போக முடியாது, ஏன்னா கூட்டணிக்கு பிரச்சனை ஆகிடும். ஆனால் அவங்க அதே நாள் உங்கள் வீட்டில் வந்து கொடுக்கலாம், அது வந்து நாகரிகத்திற்கு எடுத்துக்காட்டு.
அது பிரச்சனை.
இது எப்படி இருக்குன்னா, அந்த பாகிராதருடைய அந்த 7 நாட்கள் படம் இருக்குல்ல,
பார்த்ததில்லை
சாரே. நன்ன காதலி நின்ன மனைவி ஆகலாம், பட்சே நின்ன மனைவி நன்ன காதலி ஆக முடியாது அப்படின்ற மாதிரி என் கட்சியில் இருக்கிற ஆதவ் அர்ஜுன் வாங்க உன்னை வச்சு கூட நடத்தலாம், ஆனால் உன் கட்சிக்கு சேர்ந்து விட்ட ஆதவ் அர்ஜுன் என் அலுவலகத்தில் வந்து கொடுக்கறது வந்து அது தப்பு கிடையாது.
எந்த காதலியா
இது என்ன இது?
இப்போ அவரே அதை தான் அறவைக்கத்தானே.
அப்போ இப்போ இங்கே யார் அறவைக்காடு? எனக்கு தெரிந்து மிகப்பெரிய அறவைக்காடு யார் தெரியுமா? இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின். ஸ்டாலினை வச்சு இவங்கெல்லாம் கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க. இதான் உண்மை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இதே மாதிரி வீரமணி வந்து பேசிய வரலாறு இருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய, அங்கே அப்போ எம்எல்ஏவாக இருந்தார் தாமரைக்கனி. உண்மையிலேயே சொல்ல வேண்டுமென்றால் தமிழகம் கொடுத்த அரசியல் மாவீரன் என்றால் தாமரைக்கனி அதில் முதன்மை இடத்தை பிடிப்பார். அவ்வளோ பெரிய வீரன் அவர். அவர் அப்போ எம்எல்ஏ. அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள்லாம் போய் முறையிடுறாங்க. என்னென்ன, இந்த மாதிரி வீரமணி வந்து அசிங்கமாக பேசுகிறாரு. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து, ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்றது என்ன, ஆண்டாள் நாச்சியாருடைய திருத்தலம் இருக்கக்கூடிய இடம். அந்த கோவில் கோபுரமே தமிழகத்தின் சின்னமாக இருக்கிறது.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து அவ்வளவு மோசமாக ஆண்டாள் நாச்சியாரை குறித்து பேசுகிறார் வீரமணி. இதை பேசிய அந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு போய் அப்பொழுது இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொண்டு போய் அவங்களுடைய எம்எல்ஏட்ட தான் முறையிடுறாங்க. இந்த மாதிரி பேசுகிறாரு, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு தாமரைக்கனி. அப்போல்லாம் இது கிடையாது, இந்த மொபைல் ஃபோன்லாம் கிடையாது. அப்போ என்ன இது லேண்ட்லைன் தானே, அதுவும் ட்ரங்கால் வசதி அப்போல்லாம். அப்போம்போது கால் போட்டு அப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்களிடம் பண்ணி, தலைவரே நாளைக்கு உங்களுக்கு ஒரு சம்பவம் இருக்குது, மதுரைக்கு வந்துடுங்க, மலர் வளையம் எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு வச்சிடுறாரு ஃபோனை. அவர் சொன்னால் கேட்க மாட்டாப்புல, முரட்டு பக்தர் யார் தாமரைக்கனி. அப்படிங்கும் பொழுது என்ன பண்ண போகிறான்னு தெரியல, எனக்கே டென்ஷனாக இருக்குது. உளவுத்துறையை வச்சு என்ன நோட்ட முடியா, அவன் என்ன பண்ணுறான்றது நோட்ட முடியான்னு தாமரைக்கனியை நோட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் உளவுத்துறை. ஏன்னா அவர் எம்எல்ஏ. இந்த வீரமணி இதையெல்லாம் பேசிவிட்டு அவருடைய வேனில் திரும்பி போகிறார். எங்கே? மதுரையை நோக்கி, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மதுரையை நோக்கி போகும்போது, ஸ்ரீவில்லிபுத்தூர் பார்டர் போகும்பொழுது அங்கே ஒரு கூட்டம் வரவேற்கிறது வீரமணியை. வீரமணி வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, மணியம்மை வாழ்க இப்படின்லாம் சொல்லி ஒரே கோஷம். இந்த கோஷத்தை பார்த்தோன்னே ஆஹா நம்மளை வந்து வரவேற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாம் தீக்கா கொடி வச்சுட்டு இருக்கான். இறங்குறாரு வேனை விட்டு. இறங்கின உடனே அந்த கொடியை அப்படி கேட்டிட்டு அந்த கொடி கம்பத்தாலேயே அடி வெளுக்கிறாங்க வீரமணியை. சரியா? வீரமணி கடைசியில் மதுரையில் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறார். இவர் அதுக்குள்ளே மதுரையில் என்ன பிரச்சனை ஆக போகுதோ, மதுரையை தாண்டி என்ன பிரச்சனை ஆக போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அங்கே வந்துடுறார். எங்கே? மதுரைக்கு வந்துடுறாரு. வந்த உடனே வரவேற்கிறார் எம்எல்ஏ இவர் தாமரைக்கனி. நீ என்னையா பண்ணி தொலைச்ச அப்படின்னா, ஒன்றும் இல்லை தலைவரே, நீங்கள் மலர் வளையம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னேன், மலர் வளையத்துக்கு இன்றைக்கி அவசியம் இல்லை, இந்த ஹார்லிக்ஸ் பாட்டில் பழம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. ஆனால் அடுத்த முறை இந்த மாதிரி வந்து பேசினா கண்டிப்பாக மலர் வளையம்தான் இப்படின்னு சொன்ன எங்களுடைய மாமனிதன் தாமரைக்கனி.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு வந்து தெளிவாக விளக்கம் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.